எதுக்குடா என் தலையில் துண்டை போட விட்டீங்க? ஏண்டா உங்களுக்கு என்னடா நான் பாவம் பண்ணேன்? ஏண்டா எருமாடுகளா, அந்த ஃபோனு வந்து பழைய ஃபோனு தான், நான் ஒத்துக்கிறேன், இல்லைன்னு சொல்லலை. 34,000 ரூபாய்க்கு வாங்கலை, 32,000 ரூபாய்க்கு வாங்கலை, 22,000 ரூபாய்க்கு தான் வாங்கினேன், நான் ஒத்துக்கிறேன், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் தேவையில்லாமல் சுமிக்கிட்ட போய் கமாண்டில் வந்து ஏற்றி விட்டு, என்னுடைய கமாண்டுலையும் வந்து ஏற்றி விட்டு, அந்த ஃபோனு வந்து ஃபெயிலியர் மாடலு, அந்த ஃபோன் வந்து புதுசு கிடையாது, அந்த ஃபோனு 10,000 ரூபா கூட பெறாது, 5,000 ரூபா தான் வரும், மாமா எங்கேயோ போய் திருடிட்டு வந்துட்டாரு, எங்கேயோ போய் ஆட்டையை போட்டிருக்கிறாரு, வாங்காதீங்க, உங்களை ஏமாத்துறாரு அப்படின்னு சொல்லி எதுக்குடா உசுப்பேத்தி விடுறீங்க? ஏண்டா எருமாடுகளா, உங்களுக்கு நான் என்னடா துரோகம் பண்ணேன், மெண்டல்களா? அவள் அந்த கேள்வி கேட்குறாடா. நான் என்ன பண்ணேன்? ஒரே ஒரு பொய் சொன்னேன். இப்போ 32,000 ரூபாய்க்கு வாங்கினேன்னு சொல்லி பொய் சொன்னேன், புது ஃபோனுன்னு சொல்லி ஒரு பொய் சொன்னேன். 2023 7/7/2023 வாங்கின ஃபோனை 7/7/2024ன்னு சொல்லி ஒரு சின்ன பொய் தான் சொன்னேன். உடனே வந்துக்கிட்டு உட்காந்துக்கிட்டு அது புதுசு இல்லை, அது பழசு, இது தேராது, இதில் வீடியோ எடுக்காதீங்க, நல்லா இருக்காது, இது விளங்காத செல்லு, இது ஹீட் ஆகும், இது ஃபெயிலியர் மாடல்னால் ஏன்டா கொளுத்தி போடுறீங்க? இப்போ அந்த ஃபோனை போய் இப்போ சுமியும் வேணான்ட்டான், இந்த ஃபோன் எனக்கு வேணாம், நான் போய் புதுசு ஷோரூமில் வாங்கிக்கிறேன். என் இதில் இதை விட என்ன பெரிய கொடுமைன்னா, என் மகனும் அந்த ஃபோனை வாங்கி பார்த்துப்புட்டு, இது புது ஃபோன் கிடையாது, பழைய ஃபோனு, நீங்கள் வாங்க, ஆன்லைன்லேயே நான் வந்து இப்போ நிறையா மாடல் வந்திருக்கு, ஓப்போ, அப்புறம் என்ன இப்போ விவோ, இன்னும் வந்து சாம்சங்லேயே புது மாடல்லாம் இருக்குது, இதை எதுக்கு பழைய ஃபோனை போய் அவர் தான் ஏமாந்து போய் வாங்கினாருன்னா நீங்களும் ஏன் அதை வந்து வாங்கிக்கிட்டு அவருக்கு காசு கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் பொருத்தி போடுறீங்க. இதை விட சுமி என்னை ஒரு கேள்வி கேட்டது எனக்கு இப்போ வரைக்கும் நாண்டுக்கிட்டு தொங்கலாம் போல் இருக்குது. இல்லை, நான் இந்த காசை வாங்கி 22,000 ரூபா கேட்டேன். சரி, நான் 32,000 ரூபாய்க்கு ஃபோன் வாங்கினேன், 10,000 ரூபா நான் போட்டுக்கிறேன், உன்னுடைய மானிட்டேஷன் வந்த சம்பளத்திலேருந்து 22,000 ரூபாயை கொடு. உண்மையிலே நடந்ததை நான் சொல்கிறேன். ஃபோன் வந்து நான் ஒன்றும் ரொக்கத்துக்கு வாங்கி கொடுக்கல, அவ காசுக்கு, அதாவது கூட்டு போய் என்னை வாங்கி கொடுன்னு சொல்லி சொன்னாங்க ஷோரூமில் போய். நான் தான் இல்லை வேணாப்பா, நீ வர வேணாம், நீ போனால் உன்னை ஏமாற்றிடுவாங்க, நானே உனக்கு வாங்கி தரேன்னு சொல்லி நானே ஏமாத்துறதுக்கு நானே வந்து வாங்கி கொடுக்குறதுக்கு ட்ரை பண்ணேன். சரின்னு சொல்லி 32,000 ரூபா ஃபோனுக்கு நான் 10,000 ரூபா போட்டுக்கிறேன், 22,000 ரூபா கொடுப்பா அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன் மானிட்டேஷன் ரூபாயில். ஆக இப்போ நீங்கள் எல்லாம் செஞ்ச வேலை என்னைய சுமி நேற்று தொங்குற நாக்க பிடுங்குற மாதிரி கேட்குறா, தூக்கில் தொங்குற மாதிரி கேட்குறா. என்ன சொல்கிறா, நீங்கள் 10,000 ரூபாய்க்கு ஃபோன் வாங்கியிருக்கீங்க, வாங்கிட்டு என்கிட்ட 22,000 ரூபாயின்னு சொல்லி அதில் 12,000 ரூபாயை எக்ஸ்ட்ரா லாபம் வச்சு அந்த காசில் போய் நீங்களும் வந்து அந்த கட்டப்பை கருப்பி ரெண்டு பேரும் சேர்ந்து குடிக்கிறதுக்கு பிளான் பண்ணுறீங்க. உங்கள்கிட்ட காசு இல்லைன்னா என்கிட்ட கேளுங்க, நான் உங்களுக்கு பிச்சை மாதிரி கூட போடுறேன். நீங்கள் எவ்வளவோ எங்கள் குடும்பத்துக்கு செஞ்சுருக்கீங்க, எனக்கு ஒரு 10,000 ரூபா கொடுப்பா சுமி அப்படின்னு கேட்டால் கொடுக்க போகிறேன். அதுக்காக எதுக்கு நீங்கள் செல்ஃபோன் வாங்கி அதில் வந்து 10,000 ரூபாய்க்கு ஃபோனை வாங்கி 12,000 ரூபாயை லாபம் வச்சு 22,000 ரூபான்னு சொல்லி என் தலையில் கட்ட பார்க்குறீங்களே, நீங்கள்லாம் நல்லா இருப்பீங்களா அப்படின்னு சொல்லி என்னை ஒரு கேள்வி கேட்குறா. இந்த அளவுக்கு ஏன்டா கொண்டு போய் விடுறீங்க? நான் இப்போ அந்த ஃபோனை வச்சு என்னடா பண்ணுவேன்? ஏற்கனவே எனக்கு ஒரு ஃபோன் இருக்குது. நான் ஃபோனில் அவ்வளோ காசை போட மாட்டேன். 10,000 ரூபாய்க்கு மேலே நான் ஃபோன் வாங்கினதே கிடையாது இது வரைக்கும். இப்போ 22,000 ரூபா போய் அவன்கிட்ட வாங்கி இப்போ அவன்கிட்ட போய் திருப்பி கொடுக்கறதுக்காக கொண்டுக்கிட்டு போனால் அவன் என்ன சொல்கிறான், நேற்று நைட்டே செல்லை வாங்கிட்டேன், கொண்டு போய் பஜாருக்குள்ளே போய் மீனாட்சி பஜாரில் தான் வாங்கினேன். ஓ, அதையும் சொல்லிட்டேன்னா தேனியில் பில்லு இருக்குன்னு சொன்னது தேனிக்காரன் எவனோ ஒருத்தன் வந்து இங்கே மீனாட்சி பஜாரில் வந்து விற்றுருக்கான். அந்த ஃபோனை வந்து நான் வாங்கிட்டு வந்திருக்கேன் மீனாட்சி பஜாரில். திருப்பி வந்து அந்த ஃபோனை பஜார்லேயே கொண்டு போய் கொடுத்தா 5,000 ரூபா குறைச்சிக்கிட்டு எடுப்போம், இல்லைன்னா 4,000 ரூபாயாவது கம்மி பண்ணிக்கோங்கிறாங்க. எனக்கு தேவையா? ஒரே நாளில் எனக்கு வந்து 4,000 ரூபா நட்டம் தேவையா? எதுக்கோ ஆசைப்பட்டு எதையோ இழந்த கதையாக தேவையில்லாத வேலை எனக்கு. என்னை எதுக்குடா அப்படி தேவையில்லாமல் இழுத்து விட்டு வேடிக்கை பார்க்குறீங்க? அவள் பாட்டுக்கு இல்லைன்னா ஒன்று பணத்தை வாங்கினதுக்கப்புறம் நான் வீடியோ போட்டிருக்கணும். நான் பெருமையாக எடுத்து இந்த பாருங்கள் இந்த மாடல் வந்து சுமிக்கு புதுசாக வாங்கி கொடுத்துருக்கேன்னு காட்டினேன். அந்த அட்டை டப்பாவை பார்த்தோன்னே பூரா பழசுன்னு முடிவு பண்ணிட்டாங்க. உள்ளுக்குள்ளே வந்து இது பழைய போனு சுமி வாங்காதீங்க, நைட்டு சாயங்கால லைவு போட்டதெல்லாம் மங்கலாக இருக்குதான், பிலிமு உடையுதான், கிராக் ஆகுது, இந்த ஃபோனை எதுக்கு நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னு சொல்லி பூரா வந்து அதில் பட்டனை போட்டு விட்டு இப்போ எனக்கு தேவையில்லாத நட்டம் தானே. என்னை நட்டப்படுத்துறதுல உங்களுக்கு என்னடா ஒரு சந்தோஷம்? நான் கேட்குறேன். இந்த காசை வாங்கி தான் வந்து நானும் சூர்யாவும் குடிக்க போகிறோமா? சுமி உன்னையே தான் கேட்குறேன். இந்த காசை வாங்கி உன்னை ஏமாற்றி சம்பாரித்து அப்படி அந்த காசில் நாங்கள் வந்து குடிச்சு கும்மாளம் அடிக்கணுங்கிறது எங்களுக்கு நான் அவசியமா? இல்லை நான் அவள் கூட தான் இருக்கேன். நான் நல்லா யோசித்து பேசணும். பொய் பேசு, அதுக்காக ரொம்ப பேசாத. நான் உன் கூட தான் இருக்கேன், உன் வீட்டில் தான் அங்கே படுக்கிறேன், அங்கே தான் இருந்து காலையில் எந்திரிச்சு நீ தான் காப்பி போட்டு தர்ற, என் காலில் உழுகுற, நானும் சரி ரைட்டு எந்திரிச்சு எல்லாம் உங்களுக்கு செஞ்சுட்டு தானே வர்றேன். எல்லாம் உங்களுக்கு தான் குடல்லேருந்து எல்லாம் உனக்கு சம்பளம் வந்தாலும் இப்போ வரைக்கும் என்னை நீ சும்மா விட்றிய? எல்லா காசையும் நீயே வச்சுக்கிற, வச்சுக்கிட்டு உன்னை நகையை போய் திருப்புனா திருப்பவும் மாட்டேங்கிற. அதை விட்டுவிட்டு என்கிட்டயே ஜாமான் வாங்கிக்கிறது, கறி வாங்குறது, மீன் வாங்குறது, எது வேணாலும் இப்போ என்னையவே வாங்கி என் தலையில் எதுக்கு மிளகா அரைக்கிற? உனக்குன்னு சம்பளம் வந்துருச்சுல, அப்போ உனக்கு உண்டான செலவுகளையும் உன் குடும்பத்துக்கு உண்டான செலவுகளையும் நீயே பார்த்துக்க. அந்த காசையும் தூக்கி ஏன் அந்த இது ஏன்பா என் மேலே ஏற்றுற? எனக்கு எவ்வளவோ செலவுகள் இருக்குது, சட்ட நிபுணர்களை சந்திக்கணும், பல விஷயங்கள் இருக்குது. நான் இந்த இதுக்கு போகணும், கோயம்புத்தூருக்கு வாய்தாவுக்கு போகணும், காரில் போகணும், பெட்ரோல் போடணும். இது போக வந்து இப்போ சூர்யாவுக்கும் வந்து இன்னும் செட்டில்மெண்ட் பண்ணலை. அவளோட பிரச்சனை எனக்கு தலைக்கு மேலே நிற்கிது. என்னமோ நான் வந்து தான் வந்து அவளுக்கு வந்து 5 வருஷமாக கூட இருந்ததுனால இப்போ அவளுக்கு ஏகப்பட்ட நட்டமாக அவள் ஒரு பக்கம் இங்கிட்டு இடிச்சுக்கிட்டு சாவுறா. நீ உன் பொண்டாட்டி பொண்டாட்டின்னு சொல்லி உன் பொண்டாட்டிக்கு ஃபோன் வாங்கி கொடுக்க போயிட்ட. இல்லை இவளுக்கு வந்து ஃபோன் வாங்கினதெல்லாம் இவன் மறந்துட்டா, புது ஃபோன் வாங்கி இவன் மினுக்கிறதெல்லாம் விட்டுட்டா. இப்போ ஏன் என்கிட்ட வர்றா ஏறிக்கிட்டு? உன் பொண்டாட்டிக்கு வந்து ஃபோனு ஃபோனுன்னு சொல்லி நீ போய் வாங்கி கொடுத்துட்டு அவளுக்கு என்ன வேணுமோ காய்கறி வாங்கி கொடுத்து அவள் தான் சம்பாதிக்கிறாள்ல, அப்புறம் எதுக்கு நீ போய் உன் காசையும் கொடுக்குற? நம்மளுக்கு செலவு இல்லையா? கோர்ட்டுக்கு போகணும், வாய்தாக்கு போகணும், வண்டிக்கு பெட்ரோல் போடணும், பிள்ளைகளுக்கு ஃபீஸ் கட்டணும், இவ்வளவு செலவு இருக்குது, இனிமேல் நான் வீடு வேறு கட்டணும், இவ்வளவு பிரச்சனைகளை வச்சுக்கிட்டு நீ போய் உன் பொண்டாட்டிக்கு பொண்டாட்டிக்கு நீ எல்லா காசையும் செலவு பண்ணனா என்னை யார் பார்க்குறது? அவள் சொல்கிறா 5 வருஷமாக கூட இருந்தாலே வந்து சட்டப்பூர்வமான மனைவி ஆனதுக்கு ஒரு தகுதி இருக்குதான், சட்டப்பூர்வமான மனைவி ஆனா மாதிரி தானா, உனக்காக நான் பிள்ளை மாத்திரம்தான் பெக்கலை, மற்றபடி வந்து எல்லாமே உனக்கு செஞ்சிட்டேன், பிள்ளையை பெற்று கொடுக்கணும்னு சொல்லி நாளைக்கே போய் குடும்ப கட்டுப்பாடை பிரித்து உனக்காக ஒரு கருவை சுமக்கிறதுக்கு நான் தயாருங்கிறான். இது போக வந்து நான் உன் கூட 5 வருஷம் இருந்திருக்கேன், எனக்கு நீ வந்து பணத்தில் வந்து நீ வந்து பாதி பாதியை கொடு, இல்லையா எனக்கு 50,000 ரூபாயை நீ எனக்கு கொடுத்துரு மாதம் மாதம், எனக்கு செட்டில் பண்ணு, நீ எப்படி போய் என்ன செய்வியோ எனக்கு தெரியாது, உன் பொண்டாட்டி நீ 2 பேரும் சேர்ந்து சம்பாதிக்கிறீங்கல்ல, 2 பேரும் சேர்த்து காசை போட்டு எனக்கு கொடுங்க, நீ போய் உன் குடும்பமாக வாழ்ந்துக்க, நான் போய் என் பாலா கூட போய் வாழ்ந்துக்கிறேன், சட்டப்படி இல்லாட்டினாலும் நான் உனக்கு மனைவி மாதிரி தான். அப்போல்லாம் வந்து என்னை போட்டு ரொம்ப பிளாக்மெயில் பண்ணுறா. நான் கேட்குறேன், காசு வந்து கீழே கிடக்கா தெருவில் கிடக்கா? நான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தண்டையும் என்னைய புரோக்கரு மாமா மதர் லைட்டு அது இதுன்னு சொல்லி நான் கஷ்டப்பட்டு நான் வந்து குருவி சேர்க்குற மாதிரி சேர்க்க, இவ வந்துக்கிட்டு உட்காந்துக்கிட்டு எனக்கு மாதம் மாதம் எனக்கு வந்து 50,000 ரூபா கொடு, நான் வந்து உன் விஷயத்திலே தலையிட மாட்டேன், என் குடும்பத்தோடு போய் வாழ்கிறேங்கிறாளே, இது ஏதாவது சட்டத்தில் ரூல்ஸ் இருக்கா? நான் கேட்குறேன், இல்லை இவ என்னை ஏமாத்துறாளா? நீங்கள் தான் சொல்லணும். 5 வருஷமாக தொடர்ந்து ஒருத்தவங்க கூட பயணம் பண்ணால் அவங்களுக்கு தான் எல்லாமே சொந்தமாக, அதுக்கப்புறம் தான் கட்டின பொண்டாட்டியான். 20 வருஷமாக 5 வருஷம் நீ பிரிஞ்சிட்டீல, அப்போ அவளுக்கு நீ வந்து டைவர்ஸ் கொடு, டைவர்ஸ் கொடுக்குறதுக்கு உனக்கு ரைட்ஸ் இருக்குது. 2 வருஷம் பிரிஞ்சிருந்தால் உடனே அதுக்கு டைவர்ஸ் கொடுக்கலாமா? கணவன் மனைவியே கிடையாதான். இப்போ நான் கேட்குறேன், ஒரு கணவன் மனைவி கருத்து வேறுபாடு காரணமாக ஒரு 5 வருஷம் பிரிஞ்சிருக்காங்க, அதுக்காக அவங்க வந்து கணவன் மனைவி இல்லைன்னு ஆயிருமா? எப்போனாலும் அவங்க மனசு மாறலாம், அவங்களுக்குள்ள பழைய மாதிரி வந்து கருத்து ஒற்றுமை வரலாம், பழையபடி சேர்ந்து வாழலாம்னு நினைக்கலாம். அப்படி தான் இப்போ நானும் சுமியும் நினைக்கிறோம். எங்களுக்குள்ள கருத்து வேறுபாடு இருந்துச்சு, அது ஒரு காலம். அதுக்கப்புறம் இப்போ நாங்கள் 2 பேரும் ஒற்றுமை ஆகிட்டோம். எங்களுக்குள்ளே வந்து இப்போ எல்லாமே மாறுது, எல்லாம் என்னுடைய பேரே வந்த நேரம். எனக்கு அவனை பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குது, அவன் கூடயே இருக்கணும்னு ஆசையாக இருக்குது. இந்த நேற்று கூட காலையில் போனேன், செல்ஃபோன் வாங்கிட்டு கொடுத்துட்டு அப்படியே அவனை என் டூ வீலரில் வச்சு அப்படியே ரவுண்ட் அடித்து அவனு நான் சுமி 3 பேருமே போனோம். ரவுண்ட் அடித்தோம். அவன் சாக்லேட் கேட்டான், ஐஸ்கிரீம் கேட்டான், பிஸ்கட்டு கேட்டான், எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு அரிசி 10 கிலோ வாங்கி போட்டுட்டு சந்தோஷமாக அவன் நான் கிளம்புறேன், எங்களாலா போகிற அப்படிங்கிறான். நான் வந்து ஆஃபீஸ்க்கு போகிறேன் அப்படின்னா, சரி ஆஃபீஸ்க்கு நீ மாத்திரம் தானே போவ, பப்புவையும் எது கூட்டு போகிற அப்படின்னு சொல்லி கேட்குறான். அப்போ இதிலேருந்து என்ன தெரியுது, அவன் விவரமாயிட்டான். சின்ன பிள்ளை தான் அது, அவ்வளோ விவரமாக பேசுது. ஆஃபீஸ்க்கு போகிறேன்னு சொல்கிற, ஆஃபீஸுக்கு போகிறவே நீ மாத்திரம் போக வேண்டியதானே, அது என்ன கூட பப்புவும் வருது, பப்பு விட்டுட்டு போ அப்படிங்கிறேன் அவன். இத்தினூண்டு பையன்.
இப்போ அவனை கூட நான் என்னால் ஏமாற்ற முடியலை. இப்போ அவன் பேசுகிறத கேட்டு இவ்வளோ அறிவாக இருக்கானேன்னு சொல்லி எனக்கே வந்து என் பேரன் கூட இருக்கணும், என் குடும்பத்தோட வாழணுங்கிற எண்ணம் வந்துருச்சு. ஆனால் நீ என்ன சொல்கிற, டைவர்ஸ் கொடுத்துட்டு வாங்குற. வேணாம், நீ அதாவது அவளுக்குன்னு சொல்லி சம்பாத்தியம் வந்துருச்சுல, அவ வழியை அவள் பார்த்துக்கிருவா, அவள் வாழ்க்கையை அவள் தேர்ந்தெடுத்துக்கிருவா, அவளுக்குன்னு சொல்லி இனிமேல் வந்து அவள் செலவு பண்ணிக்கிருவா. நீ வந்து இனிமேல் உன்னுடைய வருமானத்தில் 10 பைசாவை கொடுக்காத. நம்மளுக்கு செலவு இருக்குது, நம்ம வாய்தாக்கு போகணும், கோர்ட்டுக்கு போகணும், இன்னும் வந்து வக்கீலுக்கெல்லாம் ஃபீஸ் கொடுக்கணும், கோர்ட்டுக்கு கேஸ் நடந்துக்கிட்டு இருக்குது, வண்டிக்கு பெட்ரோல் போடணும், எனக்கு வீடு கட்டணும், இவ்வளோத்துக்கு எனக்கு பணம் தேவைப்படுது. நீ போய் உன் பொண்டாட்டிக்கு போய் கொடுத்துக்கிட்டு இருந்தேன்னா என்ன அர்த்தம்? சம்பளம் கொடுத்ததுக்கே நீ சத்தம் போடுற. என் அட்மின்னு அந்த சேனலை 3 மாதம் பார்த்து அவங்களுக்காக மானிட்டேஷன் ஆன் பண்ணி ஆக்சஸ் வாங்கி கொடுத்து எல்லாம் பண்ணி செஞ்சவனுக்கு பணம் கொடுக்க வேணாமா? சரி, அவங்க தான் சொன்னாங்க சுமி, எங்க அவளுக்கு தான் வந்து செயின் அது இதுன்னு சொல்லி லட்சக்கணக்கில் வந்து அடகு நகையை மீட்டு கொடுத்துருக்கீங்க. எனக்கு 35,000 ரூபாய்க்கு ஒரு அடகு நகை இருக்குது, அதை நீங்கள் மீட்டும் கொடுக்கல இப்போ வரைக்கும். சரி, எனக்காக சம்பளத்தை நீங்கள் கொடுங்கன்னு சொன்னால் நான் சரி நியாயமாக இருந்துச்சுன்னு கொடுத்துட்டேன். அதை கூட கொடுக்கக்கூடாதான். சம்பளம் எது கொடுக்குற? அதான் அவங்களுக்கு வருமானம் வந்திருக்குல்ல. உன் பொண்டாட்டி வந்து கை விலங்கி எதுவுமே காசு செலவு பண்ணவே மாட்டாளா, அப்படியே வந்த காசை பூரா அப்படியே வச்சுக்கிருவாளா அப்படின்ட்டா நான் சொல்கிறேன். அதுதான் சிக்கனம். உனக்கும் தான் வருமானம் வருது. நீ என்ன பண்ணுற சூர்யா? அதை வச்சு உடனே ஆன்லைனில் போய் சேலை எடுக்க, துணிமணி எடுக்க, லிப்டிக் வாங்க, அதை வாங்க, இதை வாங்கன்னு சொல்லி ஒரு மாத காசை 10 நாளில் நீ காலி பண்ணிடுற. ஆனால் அவங்க அப்படி கிடையாது. ஒரு குடும்பத்தை மெயின்டைன் பண்ணவங்க சுமிங்கிறவங்க, ஒரு குடும்ப தலைவியாக வாழ்ந்தவங்க, இப்போ தான் யூடியூப்புக்கு வந்திருக்காங்க. அவங்களுக்கு தெரியும் காசை செலவு பண்ணுறது எதுக்கு செலவு பண்ணணும், ஏன் பண்ணணும், அதுக்காக காசு இருக்குங்கிறதுக்காக உன்னைய மாதிரி ஆடம்பர செலவு பண்ணுறவங்க கிடையாது சுமி. குடும்பத்தில் உள்ளவங்களுக்கும் உனக்கும் உள்ள வித்தியாசம் அதுதான். இப்போ தெரியுதா? அவங்க அதை சிறுக சிறுக சேமித்து வச்சு தன்னுடைய பையனுக்கு, என்னுடைய மகனுக்கு, சின்னவனுக்கு ஒரு காலகாலத்தில் ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்கணும். அதுக்கு நாளைக்கு வந்து செலவு இருக்குது, ஒரு மண்டபம் பிடிக்கணும், சாப்பாடு போடணும், ஒரு பொண்ணு பார்க்குறதுமே வந்து நம்ம நகை போட்டு ஒரு பொண்ணை கட்டிட்டு கூட்டிகிட்டு வரணும். அந்த மாதிரி அந்த நினப்பு உள்ள ஒரு முற்போக்கு சிந்தனைவாதி சுமி. சரியா? வரதட்சணை வாங்கக்கூடாதுங்க. நம்ம பிள்ளைக்கு நம்ம நகை போட்டு பிள்ளைய வந்து கல்யாணம் பண்ணி கூப்பிட்டு வரணுங்க. மருமக வர்றவளுக்கு நம்ம எல்லாம் செய்யணுங்கன்னு சொல்லி நினைக்கிறாங்க. அவங்களும் பாவம் ஒத்தையிலே எவ்வளோ வேலை தான் பார்ப்பாங்க. தனிமை தான் அவங்கள வந்து தவறு செய்ய தூண்டுது ஒன்று. ரெண்டாவது, பல பேர் வந்து இன்றைக்கி புணந்தின்னி கழுகு மாதிரி சில சைத்தான்கள் சுற்றிக்கிட்டு இருக்குது. அதுகள்கிட்ட இருந்து பாதுகாப்பு வேணும் அப்படின்னா, அதுகள்கிட்ட இருந்து தன்னை பாதுகாத்துக்கணும்னா தான் கூட ஒரு பிள்ளை இருக்கணும், ஒரு மருமகள் இருக்கணும், வீடுன்னு இருந்தால் 2 பெண்கள் இருக்கணும். அப்போ தான் வந்து அவங்களுக்குள்ளே பேசிக்கிட்டு வீடை வந்து கோயில் மாதிரி நல்லா சுத்தம் பண்ணி நீட்டாக வச்சுக்கிட்டு அவங்க அவங்க வேலையை பார்ப்பாங்க. என்ன மகனுக்கு என்ன வயசு என்ன குறையுதா, கூடிக்கிட்டு தானே போகுது, அவனுக்கு ஒரு காலத்தில் பண்ணணும்ல. அதனால் நகை இந்த வாங்குறது, அடகு வைக்கிறது, திருப்புறது எல்லாம் அவங்க பார்த்துக்குருவாங்க. அவங்க செலவு அவங்க பார்த்துக்குருவாங்க. நான் என்ன சொல்கிறேன், என்னால் முடிஞ்சதை என் குடும்பத்துக்கு நான் செய்யத்தான் வேணும். இப்போ சூர்யா எனக்கு வைக்கிற ஒரே ஒரு ஃபுல் ஸ்டாப் என்னென்னா, இனிமேல் உன்னுடைய வருமானத்தில் ஒரு பைசா காசு கூட நீ வந்து உன் குடும்பத்துக்கு கொடுக்கக்கூடாது. அவங்களுக்குன்னு சொல்லி வருமானம் வந்துருச்சு, அதை அவங்க அவங்க குடும்பத்துக்காக பார்த்துக்குருவாங்க, நீ போகாத, எதுவும் வாங்கி கொடுக்காத அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு கட்டளை, ஆர்டர். இதோட ஃபுல் ஸ்டாப் போய் பணமே கொடுக்கக்கூடாதுன்னா நான் ஒத்துக்கிறவே மாட்டேன். ஏன்னா எனக்குன்னு சொல்லி குடும்பத் தலைவனாக ஒரு கடமை இருக்குது. என் குடும்பத்துக்கு நான் செய்யத்தான் வேணும். எல்லா காசையும் நான் உங்ககிட்டயே கொடுத்துட்டு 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 நாளைக்கு எனக்கு ஏதோ ஒன்று நான் படுத்துக்கிட்டேன் அப்படின்னு சொன்னால் எனக்கு யார் வந்து எல்லாம் பார்க்குறது? அப்போ எனக்குன்னு ஒரு சேமிப்பு வேணும்ல. சரி, ஒன்று இன்னும் இப்படி வர்றேன் வழிக்கு, சரி சுமிக்கு வந்து நான் கொடுக்கலப்பா, நான் ஒத்துக்கிறேன், ரைட் ஓகே, அவங்களுக்குன்னு வருமானம் வந்துருச்சு, அதை வச்சு அவங்க குடும்பத்தை பார்த்துக்குருவாங்க. இப்போ என்னுடைய எதிர்காலம்னு ஒன்று இருக்குல்ல, எனக்கு எதிர்காலம்னு ஒன்றே கிடையாது, அது நாசமாக போச்சு. எனக்குன்னு சொல்லி ஒரு இறந்த காலம், அதாவது இறப்பு காலம், சாவு காலம், நானும் ஜாவேன். அப்போ எனக்கு சாகிற நேரம் அந்த கடைசி கட்டத்தில் எனக்கு சாகும் தருவாயில் இருக்கும்போது என்னைய பார்க்குறதுக்குன்னு சொல்லி ஒரு ஆள் வேணும்ல. என் கட்டையை வந்து எடுத்து போடுறதுக்கு, கபர்ஸ்தான் குழிக்குள்ளே என்னை இறக்குறதுக்கு ஒரு ஆள் வேணும்ல. எனக்குன்னு சொல்லி நான் ஒரு 4 காசை கையில் வச்சுருந்தா தானே எனக்கு நீங்கள் வந்து யாராவது பார்ப்பீங்க. நானே எழுதி வைப்பேன், என் கடைசி காலத்தில் யார் என்னை பார்த்து என்னை எடுத்து அடக்கம் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு இந்த தொகை போகணும் அப்படின்னு வச்சா தான். இன்றைக்கி வந்து பணம் இல்லைன்னு வைங்களேன், பணத்தை கூட தூக்க மாட்டாங்க. அந்த மாதிரி வாழ்க்கை நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். என் வாழ்க்கை மாத்திரம் இல்லை, யாராக இருந்தாலும் பணம் இருந்தால் நல்ல ராஜ மரியாதையோடு நம்மளை கொண்டு போய் அடக்கம் பண்ணுவாங்க. பணமே இல்லையா, தூக்கி மாநகராட்சி தான் என்னையை தூக்கி போடும், இல்லை பெரிய ஆஸ்பத்திரியில் போய் போட்டுருவாங்க. இப்படி தான் மார்ச்சூரியில் கிடப்பேன். இது எதுக்கு தேவையா? அதுக்காக நான் என்ன முடிவு எடுத்திருக்கேன்னா, என் வீட்டுக்கு நான் கொடுக்கல, ரைட்டு விடு, நீ சொல்கிறீல சுமிக்கு வருமானம் வந்துருச்சு, அவங்க பார்த்துக்கிறட்டும். எனக்கு என்னுடைய கடைசி காலத்துக்கு எனக்கு பணம் தேவை, மருத்துவ செலவுக்கு. திடீர்னு ஏதாவது எனக்கு உடம்பு சரியில்லாமல் போயிருச்சுன்னா, ஏன்னா என் உடம்புல 1008 வியாதி இருக்குது. திடீர்னு இருமல் வரும், திடீர்னு வந்து நெஞ்சு வலி வரும், திடீர்னு எதாவது ஒரு ஒன்று வரும். அப்படிங்கும்போது அதுக்கு எனக்கு பாதுகாத்துக்கிறதுக்கு நான் இன்சூரன்ஸ் கூட போட்டு வைக்கலை, எதுவுமே சேமிக்கலை. இப்போ இருந்து நான் இந்த மாதத்துலேருந்து என் வருமானத்தில் ஒரு பகுதியை எடுத்து நான் சேமிக்க போகிறேன். கடைசி காலத்தில் என்னை யார் பார்க்குறாங்களோ அவங்களுக்கு அந்த காசு, கடைசி காலத்தில் எனக்கு மருத்துவ செலவு, அதுக்கு நான் எடுத்து வைக்க போகிறேன். இது வந்து நான் யாரையும் கேட்டு முடிவெடுக்கலை, என் சொந்த புத்தியில் நான் முடிவெடுத்திருக்கேன். இது வந்து சூர்யாவுக்கு இதில் சம்மதமோ சம்மதம் இல்லையோ, சம்மதம் இல்லைன்னு சொல்கிறதுக்கு இவ யார்? சம்மதம் சொல்ல வேண்டியது என் பணத்தை நான் செலவு பண்ணுறதுக்கு நான் தான் எனக்கிட்டே பெர்மிஷன் கேட்டுக்கிறணும். நான் பார்த்து சூர்யாவுக்கு கொடுக்கணுமா சுமிக்கு கொடுக்கணுமான்னு சொல்லி நான் முடிவெடுக்கணும். இவளுக்கு 2 பேரும் முடிவெடுக்கிறதுக்கு நான் ஆள் கிடையாது. அப்படி பார்த்தாலும் கடைசி காலத்தில் எனக்குன்னு பார்க்க போகிறது என்னுடைய குடும்பம் தான். என் குடும்பத்துக்காகவும் நான் செய்வேன், எனக்காகவும் நான் சேமிப்பேன். இதுக்கு சம்மதம் இருந்தால் நீ என்கிட்ட பேசு, இல்லையா உன் டோக்கனை மூடிக்கிட்டு உன் வேலையை பார்த்துட்டு போயிட்டே இரு. நீ சொன்ன பாரு, பாலா இருக்கிறாரு, நான் என் பாலாவோட போக போகிறேன், அவர் அவர் பொண்டாட்டி தோளில் சாஞ்சா என்ன, ரெண்டு பேர் கட்டி பிடிச்சா என்ன, முத்தம் கொடுத்தா என்ன, பரவாயில்ல இருந்துட்டு போங்கன்னு சொல்லி சொன்னீல, அதை நீ ஃபாலோ பண்ணு. அவ்வளோதான் சொல்லுவேன். தாராளமாக என்னை பிளாக்மெயில் பண்ணாத. பாலா கூட போயிடுவேன் போயிடுவேன் போயிடுவேன்னு சொல்லி இந்த படத்தை இங்கே ஓட்டாத. உன் ரீல்லாம் அந்து போச்சு, ரைட்டா? நீயா போய் எங்கேயாவது போய் தனியாக வாழ்ந்தாலும் வாழ்வியே தவிர திருப்பி போய் அவன் கூட சேர மாட்டேன். உனக்கு தெரியும் அவன் எப்பேற்பட்ட குடிகாரன், அவன் என்னென்னலாம் உன்னை வந்து இது பண்ணுவேன், என்னென்னலாம் உன்னைய வச்சு பண்ணுனேன் அப்படிங்கிறது உனக்கு தெரியும். திருப்பி போய் அதிலே நீ உழ மாட்டேங்கிறது எனக்கு தெரியும். என்கிட்ட இந்த பூச்சாண்டி பிடிக்கிற வேலையெல்லாம் வைக்காத, ரைட்டா? நான் இன்றைக்கி இப்போ சொன்ன முடிவு தான் கரெக்டான முடிவு. இதிலேருந்து நான் மாற போகிறதில்ல. நான் சொன்னது சரியாக தப்பான்னு சொல்லி கமாண்டில் சொல்லுங்கள் மக்களே, என் தங்கச்சிகளே. பாய்.